அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கிர பகவான், ஆண்களுக்கு கலத்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் வரும் மார்ச் எட்டாம் தேதி சுக்கிரன் மகரமனையிலிருந்து பெயர்ச்சியாகி கும்பமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார். மீண்டும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாவார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு மகர வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். இந்த இருபத்தைந்து நாட்கள்ல சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசீரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருந்தார். இப்போ கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறார். உங்க ராசி அதிபதி தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால தொழில் வகையில ஏற்றங்கள் இருக்கும். உங்க எண்ணம், செயல், சிந்தனைகள் இது எல்லாமே தொழில் வகையிலேயே இருக்கும். தொழில் சார்ந்ததா இருக்கும். உங்க பிசினஸை எப்படி டெவலப் பண்ணலாம், உங்க வேலையில என்ன புதுமைகளை புகுத்தலாம், எந்த விஷயத்த பண்ணா உங்க பிசினஸ்ல முன்னேற்றம் காண முடியும், இந்த மாதிரி எண்ண ஓட்டங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகரிக்கும். ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட தொழில் ஸ்தானாதிபதியான அந்த சனி பகவானோட சேர்க்கை பெற்றிருக்கார். தன்னுடைய நட்பு கிரகமான சனி பகவானோட சுக்கிர பகவான் சேர்க்கை பெற்றிருக்கிறது விசேஷம். வரும் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் சூரிய பகவானும், அதாவது சுகஸ்தானாதிபதியான சூரிய பகவானும் இங்க கர்ம தொழில் ஸ்தானத்துல சனி பகவானோடையும் சுக்கிர பகவானோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார். கடந்த காலகட்டத்துல ஆறாம் அதிபதியான சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து பாக்கியங்களை அனுபவிக்கிறதுல தடங்கல்களை உண்டாக்கி இருப்பார். ஒரு சிலருக்கு தந்தையோட கருத்து வேறுபாடுகள் உண்டாகி இருக்கும். கடன் வாங்கி கடனை பெருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு கொடுத்திருக்கும். நிறைய பேருக்கு அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். தந்தை வகையில சிலருக்கு மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள், தந்தையோட பிரிஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் கூட அதிகப்படுத்தி இருக்கும். ஒரு சிலருக்கு தந்தை வர்க்கத்துல தந்தை வழி சொத்துக்களை அனுபவிக்கிறதுல தடங்கல்களை கொடுத்திருக்கும். பாக பிரிவினை சம்பந்தமான தொந்தரவுகள் எல்லாம் ஒரு சிலருக்கு கொடுத்திருக்கும். கடன், நோய், எதிர்ப்பு, பகைய கடந்த காலகட்டங்கள்ல ஒரு சிலர் அதிகமாவே ஃபேஸ் பண்ணிருப்பீங்கிறது தான் உண்மை. ஆனா இந்த காலகட்டம் வர பதிமூன்றாம் தேதி வரைக்கும் தொழில் ஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன் இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால உங்க செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். நல்ல ஆரோக்கியம் இருக்கும். நல்ல செழிப்போட வாழக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். ஆடம்பர செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பை ஒரு சிலருக்கு இந்த காலகட்டம் கொடுக்கும். மனசுக்கு பிடிச்ச பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி எந்தவித குறைபாடும் பெரும்பாலும் இல்லாம நல்ல பொருளாதார வளர்ச்சி முன்னேற்றம்ங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கும். நீங்க விரும்பிய மாதிரி எதுவுமே நடக்கும். தேவையானது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ஸ்தானத்துல சனி சுக்கிரன் இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால நல்ல ஆளுமை திறன் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகரிக்கும். மகிழ்ச்சியான மனநிலை இருக்கும். அதே மாதிரி பணியிடத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். சமுதாயத்திலையும் உங்களுக்கு கௌரவம் கிடைக்கும். பணியிடத்துல அடுத்தவங்க பார்த்து ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்க பணிகள் நேர்த்தியா சிறப்பா இந்த காலகட்டத்துல நீங்க செய்வீங்க. அதே மாதிரி நேர்மறை எண்ணம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகரிக்கும். உங்க குணங்கள் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். அரசியல்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் வளர்ச்சிங்கிறது நிச்சயம் இருக்கும். சுக்கிரன் கலைக்கு காரகன். அவர் தொழில் ஸ்தானத்திலே உட்கார்ந்திருக்கார். அப்போ கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் லாபம் இருக்கும். இயல், இசை, நாடகம், கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். வண்டி வாகனக்காரகனும் சேம் சுக்கிர பகவான். ஸோ வண்டி வாகனம் சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கும் நல்ல லாபம் முன்னேற்றம்ங்கிறது இருக்கும். பெண்களுக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் விற்பனை செய்கிறவங்க, அழகு சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய லாபம் இருக்கும். பெண்களுக்கும் உங்க தொழிலையும் வேலையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி பேசி காரியத்தை சாதிச்சுப்பீங்க. வாகனம் சம்பந்தமான தொழில், சுற்றுலா தொழில், சினிமா துறை, அழகு கலை, வெள்ளி ஆடை ஆபரணம், விவசாயத்துறை, பசு பட்டுப்பூச்சி வளர்க்கறது, இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்க, ஹோட்டல்ஸ் வச்சிருக்கவங்க, ஆடம்பர பொருட்கள் விற்கிறவங்க, அழகு பொருட்கள் விற்கிறவங்க, வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை செய்யறவங்க, பசு பண்ணை வச்சிருக்கவங்க, பால் பண்ணை வச்சிருக்கவங்க, பழக்கடை வச்சிருக்கவங்க, இனிப்பு சார்ந்த தொழில் செய்யறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். இது உங்களுக்கு ஒரு பொற்காலமாவே இருக்குங்கிறது தான் உண்மை. சொந்த தொழில் செய்யும் எண்ணம் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு அதிகரிக்கும். ஆண் வாரிசு கொடுக்கும், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும், பதவி உயர்வு கொடுக்கும். நீண்ட காலமா பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கு, உங்க வேலைக்கு ஒரு ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் இல்லை, ஒரு அங்கீகாரம் இல்லைங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வேலைக்கு உண்டான மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் கிடைக்கும். உங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அன்னதானம் செய்யறதுக்கு உண்டான அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு கொடுக்கும். ஒரு சிலருக்கு வாய்க்கு ருசியா சாப்பிடணுங்கிற எண்ணம் அதிகரிக்கும். ருசியான உணவுகளை உட்கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். ஆறாம் அதிபதி தொழில் ஸ்தானத்துல இருக்கார். ஆறாம் இடம் வேலையை குறிக்கக்கூடிய பாவகம், பத்தாம் இடம் தொழிலை குறிக்கக்கூடிய பாவகம். இந்த ஆறாம் இட பத்தாம் இட தொடர்பு அரசு உத்தியோகத்துக்கு, அதுலேயும் குறிப்பா யூனிஃபார்ம் போட்ட தொழில் செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அந்த வகையில மருத்துவத்துறையில, அதாவது டாக்டர் ஆகணும், நர்ஸ் ஆகணும், இந்த மாதிரி கனவுகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயமா மருத்துவம் படிக்கக்கூடிய அமைப்பு, மருத்துவ துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு யோகம் சிறப்பா இருக்கு. வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் இருக்கும். உணவு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சிறு தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனாலும் ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தமான உபாதைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால நேரத்துக்கு உணவு உட்கொள்வது, அதே மாதிரி உணவு விஷயத்துல கவனத்தோடையும் கட்டுப்பாடோடையும் இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால பெரிய அளவுல முதலீடுகள் செய்யும் போது சற்று கவனமா இருந்துக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல சிந்திச்சு செயல்படுறது அவசியம். பெரிய முதலீடுகள் செஞ்சே ஆகணும் அப்படின்னா ஒரு ப்ரொஃபஷனல் கிட்ட ஐடியா கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க முதலீடுகள் செய்ய பாருங்க. பணி சம்பந்தமா சிலர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழலை உண்டாக்கும். ஒரு சிலருக்கு உங்க வேலைக்காக வெளியூர்லயோ வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலமோ பயணம் செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த ஃபீல்டுல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். கான்ட்ராக்ட் சீசன் வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம். ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருன்னா பகைவர்கள். இந்த ஆறாம் இடத்த அதிபதி தொழில் ஸ்தானத்துல வந்தமரும் காரணத்தினால வேலை செய்யும் இடத்துல சில நேரங்கள்ல எதிரிகள் இருந்துகிட்டே இருப்பாங்க. போட்டிகள் அதிகரிக்கும். அடிக்கடி வேலை சார்ந்த இடமாற்றத்தையும் ஒரு சிலருக்கு கொடுக்கும். வேற வேலைக்கு மாறத்துக்கு உண்டான முயற்சிகளை ஒரு சிலர் செய்வீங்க. அந்த முயற்சிகளை உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். ப்ரமோஷன் கிடைக்க தாமதமாகும். ஆறாம் இடத்ததிபதி இந்த மறைவிடத்ததிபதி பத்துல இருக்கும் காரணத்தினால பதவி உயர்வு கிடைக்கிறத சில தடங்கல்களையும் தாமதத்தையும் உண்டாக்குவார். தொழில் வகையிலையும் சரி வேலை இடத்துலையும் சரி எதிரிகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதிரிகள் வகையில கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கோங்க. வீட்டிலிருந்து தொழில் செய்யறது, வீடு கட்டி வாடகைக்கு விடுறது, இந்த மாதிரி யோசனை இருக்கவங்க கொஞ்சம் யோசிச்சு எந்த பணிகளையும் மேற்கொள்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. ஏன்னா சுகபோகத்துக்கு காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் ஆறாம் அதிபதியா இருந்து தொழில் ஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால வீடு கட்டுறதுல சில தடங்கல்களையும் ஒரு சில நேரங்கள்ல கொடுக்கலாம். அதே மாதிரி மற்றவங்களுக்கு வீடு நீங்க வாடகைக்கு கொடுக்குறீங்கன்னா அவங்களால ஒரு சில தொந்தரவுகளையும் நீங்க ஃபேஸ் பண்ற மாதிரியான சூழல் ஒரு சில நேரங்கள்ல கொடுக்கலாம். ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு ஒரு சிறப்பான பயிற்சியா தான் இருக்கும். வயிறு சம்பந்தமான உபாதைகள் வராம பாத்துக்கிறது, அதே மாதிரி மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கறது, முன்ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டும் நீங்க போகாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. பண வருமானம் இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும். அதுவும் உங்க வேலை காரணமாவோ தொழில் வகையிலேயோ நல்ல பண வரவுங்கிறது தாராளமா இருக்கும். ஆனாலுமே அந்த பணத்தை தக்க வச்சுக்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா ஆறாம் அதிபதியாகவும் அதே சுக்கிரன் இருக்கும் காரணத்தினாலே அந்த பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை நீங்க முறையா மேற்கொள்ளணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. சுக்கிரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் வரும். மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். பெரும்பாலும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரை இந்த காலகட்டம் சுக்கிரஹோரையா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க. அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும், எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.